முக்கிய விஐபி தவிர தயவு செஞ்சு எல்லாருமே மேடை விட்டு இறங்கிருங்க.
நல்லா புடிச்சுக்க மாட்டேன். சந்தனம் நல்லா புடிச்சுக்கண்ணே தானே.
அந்த அந்த விஐபி காலத்தை கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க சார். சார் கொஞ்சம் கோச்சுக்கிறாங்க.
இது எப்படி சுத்துறாங்க மாட்டா? இது போட்டா நல்லா அந்த இது.
அண்ணே இறங்குங்க அண்ணே. நீங்க மாடு கரெக்டா. ஏய் யார் அது? ஏய் இங்க உட்காருப்பா. ஐயா கூட்டி பாப்பா நீ. ஏய் இங்க வாடா ரெண்டு பேரு. இங்கிட்டு வாங்க பங்கிட்டு தூக்கிட்டு போப்பா. ஒரு ஓரத்துல போங்க நீங்க. ஒண்ணுமே இல்லை. அப்ப உட்கார வைக்காங்க. உட்காருப்பா. உட்காரு உட்காரு வந்து உட்காரு உட்காரு உட்காருப்பா. நீ உட்காருங்க. மாடு வேண்டாம். வளர்ச்சியின் சீனி பாய்ந்து ஆடிக்கொண்டிருக்கிற காலை வெள்ளலூர் நாடு வி மலப்பட்டி ராசு தவர் மாடுப்பா. ஏய் சார் எப்படி சார் சார் ஆறு சார் அவங்க ஆடிக்கிறப்ப அவங்க அவங்களுக்கு ஒண்ணும் இல்லை. ஆமா ஆடட்டும். வெளியில போறாப்பையா ஒரு ஆள் இறங்கிங்கப்பா. தண்ணி விடுங்கப்பா. தண்ணி எங்கடா? தண்ணி அனுப்பி விடுங்கடா.
இந்த அங்க போய் பதிஞ்சுக்கோங்கப்பா. பதிஞ்சாச்சுல சார், ரைட்டு. சரி ஓகே, பதிவிட்டு நான் போட்டுக்கிறேன் மேடம். சாப்பிட்டீங்களா? சாப்பாடு கொடுத்து விடுங்கப்பா. ஐநூறு ரூபா அந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசா பால்கடை சீனி ஐநூறு ரூபாப்பா. களத்தை சீறி பாய்ந்து கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு we Malappatti ராசி தேவர் மாடு. அதை ஒழித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மேட்டுப்பட்டி வந்து ஆடலாம். எங்க கமிட்டி வாட்சிப்படி ஒன்னே ஆறு மணிக்கு இறக்குச்சு மாடு. நாலு நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. காலை களத்தில் இறக்கி நான்கு ஏப்பா ஏன் உழப்பிக்கிட்டே இருக்கீங்க? அது ஒரு ஆளு போன தம்பி என்னவா தம்பி உள்ள சப்ஜெக்ட் ஒன்பது பேர் ஆடிருக்காங்களே, எத்தனை பேர் ஆடுறாங்க? ஒரு ஆள் குத்தானா ஆறு ஆடுப்பா. ஒரு ஆளு சார், ஒரு ஆள் குத்து பண்ண போயிட்டாரு, ஒரு ஆள் ஆடுறாப்புல சார். ஆடலாம்ல சார்? ஒரு ஆள் குத்து பண்ணா ஒரு ஆள் ஆடலாம்ல. ஒரு ஆள் குத்து பண்ணா ஒரு ஆள் இறங்கலாம் சார். தம்பி எல்லோ கலரு நீங்க வாங்கப்பா. ரெண்டு பேரும் குத்து பண்ணா ஒரு ஆள் இறங்கல. வாங்க வெளியில வாங்க. ரெண்டு பேரும் காயப்பட்டாங்க, ஒரு ஆளு ஒரு ஆளையும் காயப்பட்டிருக்கு. உட்காருங்க. மாத்தி மாத்தி இறங்காதீங்க, பிரச்சனை வந்துடும் பாத்துக்குங்க.
தயவு செஞ்சு மேடையில் இருக்கிற மாதிரி தயவு செஞ்சு நாங்க எழுப்புனா அது கஷ்டம். நீங்களா எந்திரிச்சிருங்க.
களத்தில் சீறி பாய்ந்து கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு we Malappatti ராசி தவர் மாடுப்பா. அதை எதிர்த்து ஆடிக்கொண்டிருக்கிற வீரர்களுக்கு வந்து மேட்டுப்பட்டி பால்பாண்டி நினைவு குழு. ஆறாயிரம் நீங்க விசில் அடிங்க, தண்ணி கொடுக்குறா. ஆறாயிரம் நீங்க விசில் அடிங்க. பார்வையாளர்களே, பாடுபடி வீரர்களை மாட்டை உற்சாகப்படுத்துங்க, விசில் அடிச்சு உற்சாகப்படுத்துங்கப்பா. ஆறாயிரம் நீங்க அப்படியே உட்காருப்பா, சும்மா உட்காருப்பா தம்பி, அப்படியே உட்காருப்பா. அண்ணே கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்குங்க, அப்படியே உட்காந்துங்க. அண்ணே கோச்சுக்கிறாங்க. டேய் ஏ சொல்லுவா யாரா கொஞ்சம் தயவு செய்து இறங்கிங்க. நானே தலையாளிங்க, அப்புறமா வாங்க, அப்புறமா பாத்துக்கலாம். சிங்க கீழே வாங்க, தாசில்தார் மேடம் இருக்காங்களா, போதும். அண்ணே தயவு செய்து கோச்சுக்கிறாங்க, அப்புறமா வந்துக்கலாம்ண்ணே. மேடம் வீர மேடம் அப்புறமா பாத்துக்கிறோம். நம்ம வந்து வாங்க, கோச்சுக்கிறாங்க. ஒரு அரை மணி நேரம் இருப்பாரு, அப்புறம் போயிடுவாரு. அதுக்கப்புறம் நீங்க நல்லா உட்காந்துங்க.
அங்கிட்ட ஆறு பாருங்க. வெள்ளலூர் நாடு வி மலப்பட்டி ஆரவாரம் செய்யப்பா. விசில் அடிச்சு உற்சாகப்படுத்துங்க. மாடுபிடி வீரர்களை மாட்டை உற்சாகப்படுத்துங்க. ஆரவாரம் செய்யுங்க, விசில் அடிங்க, கை தட்டி சீட்டு அடிச்சு உற்சாகப்படுத்துங்க. களத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு மலப்பட்டி ராசத்தேவர் மாடு. அதை எதிர்த்து ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் அலங்காநல்லூர் மேட்டுப்பட்டி பால்பாண்டி நினைவு குழு. மாடு களம் இறங்கி ஒன்பது நிமிடங்கள் ஆகிவிட்டது. மாடு களம் இறங்கி ஒன்பது நிமிடங்கள் ஆகிவிட்டது. மேட்டுப்பட்டி பால்பாண்டி நினைவு குழு, வெள்ளலூர் நாடு வி மலப்பட்டி ராசித்தேவர் மாடு. வெள்ளலூர் நாடு மலப்பட்டி மாடு ராசித்தேவர் மாடு களத்தில் ஆடிக்கிறதுக்கு பரிசு தொகை சிறப்பு பரிசாக பால்கடை சீனி அவர்கள் ஐநூறு ரூபாய் வழங்கிக்காங்க. இந்த நடந்த போயிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு வி மலப்பட்டி ராசித்தேவர் மாடு. இந்த தூர் போ, மூடு இருக்குல்ல, மூடியை கொண்டு போப்பா. வெள்ளலூர் ராசித்தேவர் மாடு. அதை எதிர்த்து பிடிக்க ஆடிவிடுகின்ற வீரர்கள் அலங்காநல்லூர் மேட்டுப்பட்டி பால்பாண்டி நினைவு குழு. விசில் அடிங்க, ஆரவாரம் செய்யுங்க. பொதுமக்கள் விசில் அடிச்சு ஆரவாரம் செய்யுங்க. பரிசு தொகை வெல்ல போவது மாட்டின் உரிமையாளரா மாடு வெடி வீரர்களா? ஆரவாரம் செய்யுங்க, விசில் அடிங்க. மாடு களமிறங்கி அப்படியே உட்காருங்க. தயவுசெய்து பதினோரு நிமிடங்கள் ஆகிவிட்டதுப்பா. மாடு களம் இறங்கி மாடு களமிறங்கி பதினோரு நிமிடங்கள் ஆகிவிட்டது. அப்படியே அமைதியா உட்காருங்க. அந்த அணை அந்த கொட்டையை காலை பிடிச்சிக்க, அதில் கையை எடுத்துங்க தயவு செய்து. இந்த கொட்டை காலை சாயாதீங்க, அது லேசான மரத்தை போட்டோம். தயவு செய்து கொட்டாக்காலை ஆறு சாயாதீங்க, அப்படியே எடுத்துருங்க, கையை எடுத்துருங்க. கொட்டாக்காலை பிடிக்காதீங்க, தொங்காதீங்க. தயவு செய்து கொட்டாக்காலை பிடிச்சி தொங்காதீங்கப்பா. ஏய் சோழ அவங்களுக்கு கொடுப்பா, காவல்துறை அவங்களுக்கு கொடுத்துரு, அவர் கையில கொடுத்துரு. மூடைய விட்டு எறியாத. அவனுக்கு சுத்தி போய் கொடு, மூடையை சுத்தி போய் கொடு, மூடையை சுத்தி இப்படி கொண்டு போ, இப்படி வெளியில கொண்டு போய் கொடு, அங்கிட்டு போய். களத்தில் சீறி பாய்ந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு வி மலப்பட்டி ராசித்தேவர். உட்கார்ந்து இங்கிட்டு இங்கிட்டு வானே, லேடிஸ் பக்கம் இங்கிட்டு வா, தள்ளி உட்காருப்பா. ஏய் இங்கிட்டு வா மாண்டேனே. அதை எதிர்த்து ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மேட்டுப்பட்டி பால்பாண்டி நினைவு குழு.
மாடு களமிறங்கி பதினு பதிமூணு நிமிடங்கள் முடிவுற்றது. பதிமூணு நிமிடங்கள் முடிவுற்றது. களத்தில் சீறி பாய்ந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை. தம்பி என்னடா யாருக்கு கம் அப்படியே தள்ளி உட்காருப்பா. சிறப்பு பரிசு ஐநூறு ரூபா அந்த மாட்டுக்கு. பால் கடை சீனி ஐயாயிரம் ரூபா அந்த மாட்டு. சி ஐநூறு ரூபா ஐநூறு ரூபா சிறப்பு பரிசு வந்திருக்கு இந்த மாட்டுக்கு. களத்தில் சீறி பாய்ந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை வெள்ளலூர் நாடு நைத்தாமடி கை தட்டுங்க, ஆரவாரம் செய்யுங்க. ஒரு உற்சாகப்படுத்துங்கப்பா. உங்களுக்கு அப்புறம் டயர்டு இல்லாம இருக்கும். உற்சாகப்படுத்துங்க. விசில் அடிச்சு சீட்டு அடிச்சு கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. களத்தில் சீறி பாய்ந்து கொண்டிருக்கின்ற மாடு வெள்ளலூர் நாடு வி மலப்பட்டி ராசித்தவர் மாடு. இதற்கு அடுத்த இதற்கு அடுத்தபடியாக அரிட்டாபட்டி சுமதி மாடு திருவாரூர் தொகுதி எம்ஏ குழுப்பா. இதற்கு அடுத்தபடியாக களத்தில் அண்ணா டயா பதினஞ்சு நிமிடம் முடிவுற்றதுப்பா. கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்து நிமிடம். இதற்கு அடுத்தபடியாக அரிட்டாபட்டி சுமதி குழு, சுமதி மாடு திருவாரூர். தம்பி புதுசு ஆறு பாருங்கன்னது அண்ணே கோச்சுக்கிறாங்க, அப்போ மாறக்கூடாது. திருவாரூர் திருவதி அம்மன் குழுப்பா ரெடியா? அண்ணே சுமதி அண்ணே மாடை ரெடி பண்ணிங்க. திருவாரூர் திருவதி அம்மன் குழு தங்களுடைய செட்டை வந்து ரெடி பண்ணி பதிவு பண்ணி களத்தில் இறக்குறது. இப்போது களத்தில் ஆடுகின்ற மாடு வெள்ளூர் நாடு we Malappatti ராசித்த ஒரு மாடு. கடைசி ஒன்பது நிமிடப்பா, கடைசி ஒன்பது நிமிடம், கடைசி ஒன்பது நிமிடம், கடைசி. இதற்கு அடுத்தபடியாக அரிட்டாபட்டி சுமதி மாடு திருவாரூர் தொகுதி அம்மன் குழு தங்களுடைய அணியை வந்து தயார் செஞ்சு வேகமா வாங்க. திருவாரூர் திருவதி அம்மன் அரிட்டாபட்டி சுமதி ரெண்டு பேரும் வேகமா வாங்கப்பா. அண்ணே கொட்டையை பிடிக்காதீங்க தலைவா, இந்த கொட்டையை தொங்காதீங்க, உடனே போச்சுன்னா மொத்தமா அவருக்கு சாஞ்சிரும். இந்த வெயில எண்ணெயில் இருக்கிறது அப்புறம் கெட்டு போயிடும். அண்ணே அதான் அந்த பையன் பின்னாடி இருக்கு பையன் சத்தம் போடுங்கண்ணே, கம்பு விடுங்க அண்ணே. அண்ணே தம்பி தொங்காதீங்கப்பா. அந்த கம்பு, அந்த ஒரு கம்பு.
மேட்டுப்பட்டி பால்பாண்டி நினைவு குழு உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. ஏய் ஏய் மாடு பிடி எடுத்து மாடு எடுப்பா. அண்ணே மாடு விடு, மாடு விடு, ஏய் மாடு ஏய். ஆ சார் இங்கிட்டு வாங்க சார், சார் இங்கிட்டு வாங்க சார், இங்கிட்டு வாங்க சார். ஏய் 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 போற பரிசு மானாமதுரை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் வழங்குறாரு. மாடுபிடி வீரர்களுக்கு சிறப்பு பரிசு. இந்த மிக்சி என்னப்பா? மிக்சி கணக்கு எவ்வளவு தூக்கி கணக்கு பதிமூணு மாடு கணக்கு கரெக்டா இருக்கானு.